திருவள்ளுவரின் வழியில் வாழ்ந்து வாழ்வின் உன்னத நிலையினை அடைய திருக்குறளோடு நாம் என்னும் இந்த நிகழ்விலே இணைந்திருக்கின்ற உங்கள் அனைவருக்கும் முதற்கண் வணக்கம். குறள் எண் முன்னூற்று ஐம்பது, அதிகாரம் துறவு. இளைஞன் ஒருவர் தினசரி அதிகாலை எழுந்து ஆற்றில் குளித்து அருகில் உள்ள கோவிலுக்கு செல்வதை வழக்கமாக கொண்டிருந்தார். கோவிலில் இறைவன் முன்பு ஏதாவது கோரிக்கைகளை வைத்து வழிபடுவதே அவரது வழக்கம். பல நாட்கள் இதை பார்த்த ஒரு பெரியவர் அவரை அழைத்து அவரிடம் ஒரு கதை சொன்னார். ஞானி ஒருவர் தினமும் அருகில் உள்ள கடைவீதிக்கு செல்வார். ஒவ்வொரு கடையிலும் சிறிது நேரம் நின்று பார்த்துவிட்டு அடுத்த கடைக்கு செல்வார். கடையில் உள்ள பொருட்களை எல்லாம் பார்ப்பதோடு சரி, ஆனால் எதையும் அவர் வாங்கியதே இல்லை. எல்லாவற்றையும் பார்த்துவிட்டு எதையும் வாங்காமல் வெறுமனே வீடு திரும்பி வந்து விடுவார். இதை கவனித்த அவருடைய நண்பர் ஞானியிடம், நீங்கள் ஏன் தினமும் கடைவீதி செல்கின்றீர்கள் என்று கேட்டார். அதற்கு ஞானி, கடைவீதியில் என்னென்ன பொருள்கள் விற்கின்றன என்பதை பார்ப்பதற்காக செல்கிறேன் என்றார். நீங்கள் அந்த பொருட்களிலிருந்து ஒரு பொருளை கூட இதுவரை வாங்கி வந்ததாக தெரியவில்லையே என்றார் அந்த நண்பர். அதற்கு ஞானி, அங்கு விற்கப்படும் பொருட்கள் எதுவுமே என்னிடம் இல்லாமல் நான் எவ்வளவு நிறைவாக வாழ்ந்து கொண்டிருக்கின்றேன் என்பதை புரிந்து கொள்வதற்காகத்தான் செல்கிறேன் என்று சொன்னார். இந்த கதையை கேட்ட இளைஞன், இதை ஏன் என்னிடம் கூறுகின்றீர்கள் என்றார். அதற்கு அந்த பெரியவர், பக்தி என்பது உனக்கு என்ன தேவை என்பதை சொல்லிக் கொண்டிருக்க அல்ல, பக்தியின் மூலம் உனக்கு தேவையற்றதை தெரிந்து ஒதுக்குவதற்காகத்தான் என்ற உண்மையை நீ புரிந்து கொள்ள வேண்டும். அதற்காகத்தான் இந்த கதையை உனக்கு சொன்னேன் என்றார். அன்றிலிருந்து அவர் இறைவனுக்கு முன்னால் கோரிக்கை வைப்பதை நிறுத்தி கொண்டார். ஆசை ஏதும் இல்லாதவராகிய இறைவன் மீது ஆசை கொள்ள வேண்டும். அவர் மீது ஆசை கொள்வது நம் ஆசைகளை விடுவதற்கே என்பதை பற்றுக பற்றற்றான் பற்றினை அப்பற்றை பற்றுக பற்று விடற்கு என்கிறார் நம் தெய்வ புலவர் திருவள்ளுவர். உலகப் பொருள்களின் மீது ஆசை துன்பம், இறைவன் மீது பற்று இன்பம்.